அந்த வாஷிங் மிஷினை கொடுத்துடட்டும். வாஷிங் மிஷின் ஒன்றினை வழங்கி சிறப்பிக்கிற முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளரும் திரு எம் பெருமாள் சேர்வை அவர்கள், முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோவில் குஞ்சரத்தம்மாள் நினைவாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
அண்ணே நீங்க கையை விட்டுட்டே நில்லுங்க.
அவர்களோடு இணைந்து M P Subramanian Servai M R M P S குடும்பத்தார்கள் மா முள்ளுப்பட்டி திருமயம் இணைந்து வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க. ரெண்டாவது பரிசு.
அண்ணே தூக்குனே வாஷிங் மிஷினை பரளி கணேசனை தூக்கு தூக்க தூக்க முடியல வை, நான் பைக்ல எடுத்துக்கிறேன்.
சாட்சி தூக்கக்கூடாது.
அடுத்து இரண்டாவது பரிசு இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி நான்கினை பனங்குடி திரு நாவண்ணா போஸ் என்கிற நாவண்ணா அழகு சேர்வை குடும்பத்தார்கள் வாங்க.
கவர் கொடுத்து கொடு கொடுங்க.
வி எம் பிரதர்ஸ் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கவரை கொடுங்க. மணி ஒன்பதாவது, சாமி தூக்கணும், கொஞ்சம் சீக்கிரம்
ஐயா தான் கொடுக்குறாங்களா? ஆ, ஆமா ஆமா.
வாங்கண்ணே. சந்துரு கவரை வாங்குடா.
சதுர் வாடா, சதுர் வாடா. இந்த பொண்ணு யாருமா? பொண்ணு இந்த இங்கிட்டு வாடா. அந்த பொண்ணு வர மாதிரி இருக்கு. பிரேம் இன்னும் கொஞ்சம் இந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு யாருன்னு.
கொடுத்தாச்சா? ரைட்டு, மாட்ட பிடிங்க. அடுத்து மூன்றாவது பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற திருவாளர்கள் திரு இரா திருமேனி அவர்கள் சேர்வை டிஎஸ்சி பாப்பான்பட்டி, திரு கே நீலமேகம் சேர்வை எம்எஸ்சி குளத்துப்பட்டி, கே சிலம்பரசன் சேர்வை track brothers E I D Parry India limited, Netaji studio, Netaji construction and Asian paint contractor. வாங்க சிலம்பரசன். பந்தயம் பாக்குற வரைக்கும் வண்டி ஓட்டினாரு, அப்புறம் ஆளை காணோம். கொடுங்கண்ணே,
மணி அங்கிட்டு வா. மணி நீங்க ரெண்டு ரெண்டு வாங்க.
சேர்ந்து கொடுங்க, சேர்ந்து கொடுங்க.
நிக்கிறா, அதான் கொடுக்கட்டும்.
எடுங்க எடுங்க. ரைட்டு, மாட்டை பிடிங்க. அடுத்து நான்காவது பரிசு பதினேழாயிரத்தி ஐம்பத்தி நான்கினை மல்லுப்பட்டி தேவர் பாய்ஸ் வாங்க. மல்லுப்பட்டி தேவர் பாய்ஸ் பட்டணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன், மதுரை மாவட்டம் கோட்டநத்தாம்பட்டி பாலு தேவர்.
நீங்க கொஞ்சம் இழுத்து வந்தீங்கன்னா அவங்கள எடுக்க தோதா இருக்கும். தலைவரே விரட்டுறீங்களாப்பா, என்னப்பா? இல்ல இல்ல, அதுக்கு இல்ல. வெயில் கேமரால நேரா ஆ ரைட்டு. அவ்வளோ முடிஞ்சிச்சா?
அடுத்து சின்ன மாடு.
சின்ன மாடு சின்ன மாடு.
அடுத்து சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு பதினெட்டாயிரத்தி பதினைந்தினை சுப கருப்பையா சேர்வை திரு சுப்புலட்சுமி நினைவாக திரு கரு மூவேந்தர் சேர்வை பாப்பன்பட்டி வாங்க. சுண்ணாம்பிருப்பு பி ஆர் கண்ணன்,
தம்பி இறக்கி அப்படியே கீழே வைங்க.
அச்சரம்பட்டி மாதவ கோனார். முன்னாடி முதல்ல பரிசு கொடுத்துருங்க, அப்புறம் கொடுங்க பிரிட்ஜ. அப்புறம் முதல்ல பரிசு கொடுங்க. மூவேந்தர் சேர்வை, மூவேந்தர் சேர்வை
ஆ மூணு வந்துட்டாரு.
அந்த அங்கே கொடுங்க. ஒரு பிரிட்ஜ் ஒன்றினை எம் பெருமாள் சேர்வை முன்னாள் திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர், இளைஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் குஞ்சரத்தம்மா நினைவாக எம் பி சுப்பிரமணியன் சேர்வை எம்பிஎஸ் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஐயா அப்படி நில்லுங்க.
அப்படியே மாட்டுக்காரர் அதை புடிங்க பிரிட்ஜா.
ஓகே.
ஆ சுண்ணாம்பு பண்ண தூக்குங்க பிரிட்ஜா. மாட்டுக்கு எலுமிச்சம்பழம் பானங்க எல்லாம் அதுல போட்டு வச்சுக்கலாம்.
அண்ணே சாய்க்காம தூக்குங்க.
அடுத்த இரண்டாவது பரிசு பதினாறாயிரத்தி பதினைந்தினை ஊனையூர் சி ராஜி சேர்வை அவர்களும், சாமிமுத்து சேர்வை ஊனையூர் அவர்களும், சந்தனவிடுதி சி கருப்பையா சேர்வை, சோழன்பட்டி சந்தைப்பேட்டை சாரா தென்னரசு சேர்வை, அரசம்பட்டி எஸ் சிவகுமார் சேர்வை, அரசம்பட்டி எம் முத்துவேல் சேர்வை, சந்தைப்பேட்டை திரு எஸ் கலியபெருமாள் சேர்வை.
வாங்கப்பா வாங்கப்பா.
எல்லாரும் வாங்க.
எங்க முத்து மாமா நின்னாரு? மாமா வாங்க மாமா. ராஜு ராஜு மாமா இருக்காரா? எங்க இருக்க இருக்க வாங்க வாங்க உள்ள வாங்க.
Piramathi V K R M Kavin Siddha
அட இருக்காரு வாங்க.
சேர்ந்து கொடுங்க. சாமி தூக்கணும், டைம் ஆயிருச்சு.
இங்க பாருங்க, இங்க திரும்புங்க.
வானக்காரனே வானத்தை போடுங்க, சாமி தூக்கணுமா? கொடுத்தாச்சா?
கேமரா பக்கத்துல அங்கிட்டு பாத்துக்கிறீங்க.
அடுத்து மூன்றாவது பரிசினை
ஏய் வேதா வாடா டேய்.
மூன்றாவது பரிசினை பதினான்காயிரத்தி பதினைந்தினை சித ஆறுமுகம் சேர்வை நினைவாக திரு ஆறு மூர்த்தி சேர்வை குளத்துப்பட்டி வாங்க. அதனை பெருமையோடு பெறுவது ஸ்ரீ தர்மசாஸ்திர ஐயனார் துணை மருதன்குடி விக்னேஷ் சிவன் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை மாட்ட கொண்டாங்க. கழனிவாச பாலசுந்தரன் ஒட்ட மாடு கொண்டாங்க.
குருவா குருவா வாங்க வாங்க. ஆ
மாடு ஓட்ட போறான், ஒரு பரிசு வாங்க போறான்னு
மானா சுரேஷ் எங்க கோடாப்பட்டியில வந்து கிடையா கிடக்குறான்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
எப்பவுமே அப்படித்தான் இருக்கான்.
கொடுத்தாச்சா? அடுத்து நான்காவது பரிசு பன்னிரெண்டாயிரத்தி பதினைந்தினை சித்தரஞ்சாம்பட்டி இளைஞர்கள் வாங்க.
பட்டாணம் காத்தா
பட்டாணம் காத்தாய் நினைவாக அகிலேஸ்வரன், கோட்டநத்தம்பட்டி பாலுத்தேவர் மாட்ட கொண்டாங்க.
அதான் வந்துட்டா வந்துட்டா. கொண்டா கொண்டா, எவ்வளவு கொடுக்கணும் உனக்கு?
ஆளு சில்லறை இல்ல.
நானூறுவா தரணுமா? நீ நூறுரூவா இரநூறுவா கொடுத்துட்டு ஐநூறுவா வாங்கிட்டு போ.
அண்ணா சில்லறை இருந்தா கொடுங்க, பிரசிடண்ட் அண்ணே. இல்லையா? சில்லறை வச்சிருக்கேன். ஐநூறு மைக் மைக்கு மைக்கு.
என்னது?
அம்மா உன்ட்ட
நல்ல ஐடியா.
இருந்தா குடுமா, இந்த கொடுக்கணும்.
பைக்
ஆ, அந்த கொடுக்கணும் கொடுக்கணும், கொடுக்குறேன் கொடுக்குறேன்.
அடுத்து பெரிய மாடு கொடி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிற திரு கே நீலமேகம் சேர்வை எம்எஸ்சி டிசி குடும்பத்தாரர்கள் குளத்துப்பட்டி வாங்க. பெரிய மாட்டுல கணேசன் கொடி பரிசு வாங்கிக்க. பரளி கணேசன் கொடி பரிசு.
இந்த அந்த அதை வாங்க வாங்க வாங்க.
அடுத்து சிறிய மாட்டிற்கு இரண்டாயிரத்தி ஒன்றினை வழங்கி சிறப்பிக்கிற ராயல் பிரசர் விஸ்வநாதபுரம் எம் சரவணன் சேர்வை குடும்பத்தார்கள் வாங்க.
சிவா சிவா சிவா.
கே கே பட்டி சிவா, தேனி மாவட்டம் கே கே பட்டி சிவா கொடி பரிசு வாங்கப்பா.
எங்கேயா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வேன்.
ஏ பள்ளத்தூர்
பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை வாப்பா. அண்ணே இந்த கொடி பரிசு கொடுங்கண்ணே.
சிவாக்கு சிவாக்கு கேட்க விடி.
இந்த போடுறார் போடுறார் கவர் போடுறார்.
யார் கொடுக்குறாரு?
இந்தாயா என்ன தான் தெரியல.
இன்னும் கொஞ்சம் இங்க பாருங்க.
இந்த அம்மாட்ட மாத்தி
சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு வாஷிங் மிஷின் பிரிட்ஜினை வழங்கி சிறப்பித்திருக்கிற எம் பெருமாள் சேர்வை அவர்கள் முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளரும் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் இளஞ்சாவூர் முத்துமாரியம்மன் கோவில் குஞ்சரத்தம்மாள் நினைவாக M P Subramanian Servai, M P Sivaraman Servai, M P S குடும்பத்தார்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணே இங்க
ஆ
நெருப்புகப்பட்டி வர்ணையாளர் திரு மகேந்திர பூபதி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணே
அடுத்து
நெருப்புகப்பட்டி திரு மகேந்திர பூபதி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த அண்ணே இது இந்த டிராக்டர் பூமாலை அவங்களுக்கெல்லாம்.
அடுத்து வீடியோ உபயம் திரு கே சிலம்பரசன் சேர்வை நேதாஜி ஸ்டூடியோ ராவுத்தம்பட்டி.
அடுத்து வெற்றி பெற்ற மாட்டிற்கு வேஷ்டி துண்டு வழங்கி சிறப்பித்திருக்கிற விஜய் சேர்வையின் பிரதர் சம்பால் பூக்கடை, வேணா ஆனந்தன் சேர்வை கே வி பைனான்ஸ் கொடுத்தாச்சு.
நீங்க பாருங்க.
அடுத்து டிராக்டர் உபயம் பி எல் கர்ணன் சேர்வை, பூமாலை உபயம் எம் ஆறுமுகம் சேர்வை பூமாலை உபயம். அடுத்து வாகன உபயம் அரிணி டிராவல்ஸ் உரிமையாளர் கே பன்னீர்செல்வம் சேர்வை இல்லையா? அடுத்து மைக் செட் உபயம் தங்கம் சவுண்ட் சர்வீஸ் ராவுத்தம்பட்டி. அப்ப அவ்வளவுதான்.
இது நோட்டீஸ் உபயம் இருக்கா?
போனாப்பட்டு திரு ராசனன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணா இது நோட்டீஸ் உபயம் இல்லையா?
அப்படிங்க பாருங்க.
இந்த வரேன்.
அங்கிட்டு இங்கிட்டு அண்ணனை வச்சிருக்காங்க.
நான் எங்க போறது? சும்மா போடுங்க சிலம்பரசன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஐயா கொண்டு போடுங்க, பச்சை கொடிக்காரரு சொல்லிட்டேன்.
இங்கே பாருங்க அண்ணே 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 குட்டியண்ணே குட்டியண்ணே குட்டியண்ணே.
இன்னும் தள்ளவா? ஆ சரி, சிலம்பரசன் வச்சு எடுத்து எங்களுக்கு பொண்ணு வேணும் போடுங்க.
அப்படியே அப்படிங்க பாருங்க.
ஐயா கொடுங்க, பச்சை துண்டுக்காரரு
ஐயாவே அல்டிமேட்டாக இருப்பார் எல்லாத்துலேயும்.
ஐயா நீங்க எடுத்துக்கலாமியா? அண்ணி அவங்க சாமி தூக்க ஆரம்பிச்சிருவா.
அங்கிட்டு வாங்கண்ணே. இங்கே
கேமரா போடுங்கப்பா. நேதாஜி ஒழுங்கா போடு. ஆ கரெக்ட். ஆ முடிஞ்சிச்சு. ஏப்பா வானத்தை போடுங்கப்பா. மைக்கில் கொஞ்சம் கூப்பிட்டு சொல்லுங்களேன். மைக்கு யார் வச்சிருக்கா? மைக்கு வானத்தை போட சொல்லு.
ஏ சூர்யா.
லைவாக கட் பண்ணு. ஃபஸ்ட்லாம் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம்.